அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இரா. GAYATHRI. நான் பட்டதாசிரி பட்டதாரி ஆசிரியராக ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி எலுமிச்சநல்லியில் பணிபுரிந்து வருகிறேன். காரிமங்கலம் ஒன்றியம், தருமபுரி மாவட்டம். எமது பள்ளி மாணவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று குழந்தைகள் தினம் முதல் Online KalviRadioவில் தொடர்ந்து எல்லா செயல்பாடுகளிலும் பங்கேற்று வருகிறார்கள். இதன் மூலம் மாணவர்கள் உச்சரிக்கும் விதம், பேசும் திறம் அனைத்தும் முன்னேற்றம் அடைந்துள்ளது. அனைத்து மாணவர்களும் மிகவும் ஆர்வமுடன் பங்கேற்று வருகின்றனர். இதன் மூலமாக மாணவர்களிடம் பயம், தயக்கம் போன்ற உணர்வுகள் கலைந்து அனைத்தையும் தன்னார்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். மின்னிதழ் மற்றும் ஆசிரியர் தினம், குழந்தைகள் தினம், காமராசர் பிறந்தநாள், குடியரசு தினம் என ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் பல்வேறு விதமான ஆடியோக்களை மாணவர்கள் தொடர்ந்து எடுத்து வருகின்றனர்கள். தாம் தாங்களாகவே ரீநேம் செய்து அனுப்பும் அளவிற்கு மாணவர்கள் முன்னேறியுள்ளனர். மாணவர்கள் இதன் மூலமாக பயன்பெறுவதோடு மட்டுமல்லாமல் சான்றிதழ்களை பார்க்கும்போது பெற்றோர்களும் மகிழ்ச்சி அடைகின்றனர். இத்தகையதொரு வாய்ப்பை கொடுத்திருக்கும் Online KalviRadioவிற்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். எனது பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, எலுமிச்சனஅள்ளி, காரிமங்கலம் ஒன்றிய, தருமபுரி மாவட்டம். நான் பேச்சு போட்டியில் கலந்தேன். நான் பாட்டு போட்டியில் கலந்தேன். நான் ஆடியோ எடுத்தேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் எஸ் ஹர்ஷிக். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, எலுமிச்சனஅள்ளி, காரிமங்கலம் ஒன்றியம், தருமபுரி மாவட்டம். நான் ஆன்லைன் Online KalviRadioவில் கலந்தேன். நான் பாட்டு போட்டி நான் பாட்டு போட்டியில் கலந்தேன். நான் பல தலைவர்களின் பல தலைவர்களின் பேச்சு போட்டியில் கலந்தேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் சௌமியா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, எலுமிச்சனஅள்ளி, காரிமங்கலம் ஒன்றியம், தருமபுரி மாவட்டம். நான் Online KalviRadioவில் நான்காம் வகுப்பில் இருந்து ஆடியோக்கள் எடுத்தினேன். தலைவர்களின் பேச்சு போட்டி மற்றும் பாடல்கள் பாடினேன். ஆடியோக்களை எடுத்து அனுப்பினேன். இதனால் பல விஷயங்களை நான் கற்றுக்கொண்டேன். சான்றிதழ்கள் நிறைய வாங்கினேன். நன்றி.